பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது விளிம்பு நிலை மக்களின் சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலோட சோசியல் மீடியா பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இன்றைக்கு பாட்டாளிகளின் சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அரை நூற்றாண்டுக்கும் மேலாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவினுடைய பிறந்த நாளான இன்னைக்கு அதிகார வர்க்கத்தால் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வன்னியர்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மாபெரும் உரிமை மீட்பு பிரச்சார நடைபயணத்தை துவங்க இருப்பதால இன்றைய தினம் தமிழக அரசியல் காலத்தில் மிக முக்கிய நாளாக பார்க்கப்படுது. இப்படி ஒரு முக்கியமான நாளுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறானது திரு சேரன் அவர்களின் இயக்கத்தில் திரைப்படமாக்குவதற்கான அறிவிப்பும் கூட இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருப்பது உண்மையிலேயே ஒட்டுமொத்த பாட்டாளிகளையும் பெரும் மகிழ்ச்சிக்குள்ளாக்கிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் இந்த திரைப்படத்தில் ஐயாவினுடைய கதாபாத்திரத்தில் திரு சரத்குமார் அவர்கள் நடிக்க இருப்பதாக ஆரம்பத்தில் பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் இன்றைக்கு படக்குழு வெளியிட்ட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரின் மூலம் பிக் பாஸ் ஆரி அவர்கள் ஐயாவினுடைய கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஐயாவினுடைய சமூக நீதி பயணம் உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களிடமும் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக உருவாக இருக்கிற இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் உரிமை மீட்பு நடைபயணத்தின் முதல் நாளை பல்லாயிரக்கணக்கான பாட்டாளியின் துணையோடு இன்றைக்கு துவங்கியிருக்காரு. இந்த ஸ்டாலின் அரசுக்கு எதிரான வெறுப்பு என்பது நாளுக்கு நாள் தமிழக மக்கள் மத்தியில் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாசினுடைய நடைபயணம் என்பது திமுகவிற்கு எதிரான வாக்காளர்களை ஓரணியில் ஒன்றிணைப்பதற்கான ஒரு கருவியாக தான் இந்த உரிமை மீட்பு நடைபயணத்தை நான் பார்க்குறேன். திரு அன்புமணி ராமதாசினுடைய இந்த 100 நாள் நடைபயணத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக ஒவ்வொரு பாட்டாளியும் சமூக வலைதளங்கள் மூலமாக கடுமையாக வேலை செஞ்சோம்னா கட்டாயம் வரும் சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 30 சட்டமன்ற தொகுதியிலாவது நிச்சயம் கைப்பற்ற முடியும். அதில் இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 0.5% வாக்கு வங்கி மட்டுமே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட சட்டமன்றத்தில் 4 தொகுதியும் நாடாளுமன்றத்தில் 2 தொகுதியும் வெற்றி பெற்று அரசியல் அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 6% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியால் அரசியல் அங்கீகாரத்தை வாங்க முடியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமூக மக்களிடமே ஒற்றுமை இல்லாமல் அதுதான் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அதிலும் இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆனால் அன்புமணி அவர்களோ மருத்துவர் ஐயா அவர்களோ திமுகவானது வன்னியர்களுக்கு இழைத்து வரும் துரோகம் குறித்து கேள்வி எழுப்பினா உடனே திமுக அமைச்சர்கள் எஸ்.எஸ். சிவசங்கரும் MRK பன்னீர்செல்வமும் துரைமுருகனும் திமுகவுக்கு முந்திக்கிட்டு வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு சொந்த சமுதாய மக்களின் வளர்ச்சிக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்காங்க. அதாவது வன்னியர்களின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தி அவர்களை நாடோடி கூட்டமாக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு திமுகவானது பல்வேறு வழிகளில் முயற்சி செஞ்சுட்டு வருது. இதை இப்படியே அலட்சியமாக விட்டுட்டு போனோம்னா என்ன நடக்கும் தெரியுமா?
இலங்கை தமிழர்களை எப்படி சிங்களர்கள் நிலமில்லாத நாடோடி கூட்டமாக அடித்து துரத்துனாங்களோ அதே நிலைமை நாளை திமுகவால் வன்னியர் சமூகத்திற்கு ஏற்படும் அபாயம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி வருங்கால வன்னியர் சமூக இளைஞர்களின் வாழ்க்கையை பாதுகாக்கணும்னு நினைச்சிங்கன்னா தயவு செஞ்சு அண்ணன் அன்புமணி அவர்களின் உரிமை மீட்பு நடைபயணத்தில் நேரடியாகவோ அல்லது சமூக வலைதளங்கள் மூலமாகவோ ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.